இன்று திங்கட்கிழமை, வருகின்ற திங்கட்கிழமை வைகாசி விசாக நன்னாள். இன்றிலிருந்து 8வது நாள் முருகப்பெருமானுக்கே உரித்ததான வைகாசி விசாக நன்னாள். அப்படிப்பட்ட ரொம்பவும் சக்தி வாய்ந்த தினமாக கருதப்படும் இந்த 8 நாட்களில் நாம் ஒவ்வொரு நாளும் கூற வேண்டிய, அதாவது இன்றிலிருந்து ஆரம்பித்து திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய இந்த 7 நாட்களும் இந்த ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு மந்திரம் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த மந்திரத்தை நாம் கூறினோமேயானால் முருகப்பெருமானுடைய முழு அருளையும் நாம் பெறலாம். முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நம்முடைய கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் இந்த 7 நாட்களில் தீர்த்து வைப்பான் என்பதாக பலஸ்ருதியை கொண்ட தமிழ் 7 மந்திரங்களை தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த 7 நாட்களும் தொடர்ந்து கூற வேண்டும். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தனித்தனியான தமிழ் மந்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. கிருபானந்த வாரியார் சுவாமிகள் ஒவ்வொரு நாளின் தன்மைக்கு ஏற்றது போல் முருகப்பெருமானின் அருளை பெற வேண்டி பாடல்கள் இயற்றியுள்ளார். அவற்றை நாம் இந்த 7 நாட்களும் தொடர்ந்து கூறும் பொழுது முருகப்பெருமானுடைய முழு அருளையும் நாம் பெற முடியும் என்பதாக அவருடைய வாக்கு. அப்படிப்பட்ட பரம்பொருள் முருகனை பூஜிப்பதிலேயே வாழ்க்கையை கழித்தவர் கிருபானந்த வாரியார். முருகனின் அருள் பெற 7 நாட்களும் நாம் சொல்ல வேண்டிய ஸ்லோகங்களை இப்ப நம்ம ஒவ்வொன்னா தெரிஞ்சுக்கலாம். திங்கட்கிழமை. துங்கத் தமிழால் உனை தொழுவோர்க்கு அருள் வேலவ போற்றி, சிங்கமுகனை வதைத்த அருட்செல்வ திருநாயகா போற்றி, சங்கப் புலவோர் தமக்கென்றும் தலைவா சிவதேசிகா போற்றி, திங்கட்கிழமை வந்தருள்வாய் செந்தில் பதினின் பதன் போற்றி. மறுபடியும் சொல்றேன். துங்கத் தமிழால் உனை தொழுவோர்க்கு அருள் வேலவ போற்றி, சிங்கமுகனை வதைத்த அருட்செல்வ திருநாயகா போற்றி, சங்கப் புலவோர் தமக்கென்றும் தலைவா சிவதேசிகா போற்றி, திங்கட்கிழமை வந்தருள்வாய் செந்தில் பதினின் பதன் போற்றி. செவ்வாய்க்கிழமை. செவ்வான் அணைய திருமேனி சேயேனாயேன் துயர் தீராய், எவ்வானவரும் ஏத்துகின்ற இறைவா இளம் பூரண போற்றி, தெய்வாதனை இல்லாத பரயோகியர் சிவதேசிகா போற்றி, செவ்வாய்க்கிழமை வந்தருள்வாய் செல்வப்பழனி குகா போற்றி. மறுபடியும் சொல்றேன். செவ்வான் அணைய திருமேனி சேயேனாயேன் துயர் தீராய், எவ்வானவரும் ஏத்துகின்ற இறைவா இளம் பூரண போற்றி, தெய்வாதனை இல்லாத பரயோகியர் சிவதேசிகா போற்றி, செவ்வாய்க்கிழமை வந்தருள்வாய் செல்வப்பழனி குகா போற்றி. புதன்கிழமை. மதவாரண முகத்தோன் பின் வந்த கந்தா சிவயோக பதவாழ்வு அருள்வாய் பரணே, அரணார் பாலகனே, உதவாகரையாம் அடியேற்கு உண்மை பொருளை உரைத்திடவே, புதவாரமதில் வந்தருள்வாய் பொருவில் திரு ஏரகா போற்றி.
மறுபடியும் சொல்றேன். மதவாரண முகத்தோன் பின் வந்த கந்தா சிவயோக பதவாழ்வு அருள்வாய் பரணே அரணார் பாலகனே உதவாகரையாம் அடியேற்கு உண்மை பொருளை உரைத்திடவே புதவாரமதில் வந்தருள்வாய் பொருவில் திரு ஏரகா போற்றி. வியாழக்கிழமை மயானம் முறையும் இறையான மகேசன் பெற்ற குகேசன் என வியானப் பொருளாம் திருமுருகா தேவே மாவேதியா போற்றி. தயாள சீராதணிகை முதல் தவர் வாழ் குன்று தரும் வாழ்வாய் வியாழக்கிழமை வந்தருள்வாய் வேளா கோலாகலா போற்றி. மறுபடியும் சொல்றேன். மயானம் முறையும் இறையான மகேசன் பெற்ற குகேசன் என வியானப் பொருளாம் திருமுருகா தேவே மாவேதியா போற்றி. தயாள சீராதணிகை முதல் தவர் வாழ் குன்று தரும் வாழ்வாய் வியாழக்கிழமை வந்தருள்வாய் வேளா கோலாகலா போற்றி. வெள்ளிக்கிழமை அள்ளி வழங்கும் ஆறு முகத்தரசே விரை சேர் கடம்பணிந்த வள்ளிக்கணவா வடிவேலா வரத சரத பெருவாழ்வே. வெள்ளிமலை தேர்வியன் ஞானம் மேவு பழமார் சோலையனே வெள்ளிக்கிழமை வந்தருள்வாய் வேதநாதா பதம் போற்றி. மறுபடியும் சொல்றேன். அள்ளி வழங்கும் ஆறு முகத்தரசே விரை சேர் கடம்பணிந்த வள்ளிக்கணவா வடிவேலா வரத சரத பெருவாழ்வே. வெள்ளிமலை தேர்வியன் ஞானம் மேவு பழமார் சோலையனே வெள்ளிக்கிழமை வந்தருள்வாய் வேதநாதா பதம் போற்றி. சனிக்கிழமை கனிவாய் வள்ளி தெய்வானை கனவா உணர்வோர் கதிர்வேலா முனிவாயெனில் நான் எங்கடைவேன் முத்தா அருணை முனிக்கு அரசே இனி வாதனையால் அடிநாயேன் என்றும் குன்றாவணம் வாழ் சனிவாரமதில் வந்தருள்வாய் தயவார் வயலூர் பதிபோற்றி. மறுபடியும் சொல்றேன். கனிவாய் வள்ளி தெய்வானை கனவா உணர்வோர் கதிர்வேலா முனிவாயெனில் நான் எங்கடைவேன் முத்தா அருணை முனிக்கு அரசே இனி வாதனையால் அடிநாயேன் என்றும் குன்றாவணம் வாழ் சனிவாரமதில் வந்தருள்வாய் தயவார் வயலூர் பதிபோற்றி. ஞாயிற்றுக்கிழமை தாயினும் இனிமையாக தன்னருள் செய்வாய் போற்றி. சேயன ஆழ்வாய் ஞானத் திருமுருகேசா போற்றி. மீயுயல் பரங்குன்றில் மேவிய வேளா போற்றி. ஞாயிறு வாரம் வந்து நலமெலாம் அருள்வாய் போற்றி. தாயினும் இனிமையாக தன்னருள் செய்வாய் போற்றி. சேயன ஆழ்வாய் ஞானத் திருமுருகேசா போற்றி. மீயுயல் பரங்குன்றில் மேவிய வேளா போற்றி. ஞாயிறு வாரம் வந்து நலமெலாம் அருள்வாய் போற்றி.
இப்படி தொடர்ந்து 7 நாட்களுக்கு ஒவ்வொரு கிழமைக்கும் ஏற்றவாறு கிருபானந்த வாரியாரால் கூறப்பட்ட இந்த ஒவ்வொரு எளிய தமிழ் மந்திரங்களை கூறிட்டு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் நினைத்து ஒரு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு, முடிந்தால் முருகப்பெருமானுடைய திருவுருவப்படம் இருந்தால் அதற்கு செவ்வரளி பூச்சாற்றி இந்த மந்திரத்தை தினமும் கூறுங்கள். காலையும் 3 முறை கூறலாம், மாலையும் 3 முறை கூறலாம். முடிந்தால் 2 வேளையும் கூறி முருகப்பெருமானை வருகின்ற 9ஆம் தேதி மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த 7 நாட்களில் கட்டாயம் உங்களுடைய தீராத பிரச்சனைகள், தீராத கஷ்டங்கள் அனைத்திற்கும் முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அருள் புரிவான். கட்டாயம் தேவையான பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நேரத்தோடு சந்திக்கலாம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.